Hi friends, welcome to Indhu's Info. I T K two point ஓவில் எவ்வளோ வாலண்டியர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு நம்பர்ஸே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளோ வாலண்டியர்னு சொல்லி லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வாலண்டியர்ஸ்னு நீங்களும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். பாருங்கள், தென்காசி டிஸ்ட்ரிக்டில் two forty two members select பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூரில் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, கரூரில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, பெரம்பலூர் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, மயிலாடுதுறை நானூற்றி அறுபத்தி நாலு, விருதுநகர் எழுநூற்றி இருபத்தி நாலு, தேனி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, திருநெல்வேலி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஈரோடு ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு, விழுப்புரம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, சிவகங்கை முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, திருவள்ளூர் அறுநூற்றி எழுபத்தி எட்டு, மதுரை எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு, வெள்ளூர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, ராணிப்பேட் ஆயிரத்தி நானூற்றி பதினாறு, தருமபுரி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து, திண்டுக்கல் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, கடலூர் மூணாயிரத்தி பன்னிரெண்டு, கிருஷ்ணகிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ராமநாதபுரம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, கன்னியாகுமரி இரநூத்தி எண்பத்தி ஐந்து, திருவாரூர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, கோயம்புத்தூர் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, திருப்பத்தூர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நாகப்பட்டினம் எட்நூற்றி எழுபத்தி மூணு, கள்ளக்குறிச்சி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து, அரியலூர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து, நாமக்கல் ஐநூற்றி எண்பத்தி மூணு, சேலம் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, திருவண்ணாமலை நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் பாருங்கள், சேலம் திருவண்ணாமலை மட்டும்தான் நாலாயிரத்துக்கு மேலே வாலண்டியர்ஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் கம்மி தான். திருப்பூர் வந்து நானூற்றி முப்பத்தி எட்டு, புதுக்கோட்டை எழுநூற்றி எண்பத்தி மூணு, தூத்துக்குடி ஐநூற்றி ரெண்டு, செங்கல்பட்டு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு, திருச்சிராப்பள்ளி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது, சென்னை இரநூத்தி நாற்பத்தொம்போது, இந்த நீலகிரிஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, காஞ்சிபுரத்தில் எழுநூற்றி ஐம்பது. டோட்டலாக நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது வாலண்டியர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் யாராவது வந்து அவங்களுடைய பர்சனல் ரீசன்னால் ரிமூவ் ஆகிற மாதிரி இருந்தால் வேறு யாருக்காவது வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது உங்களுடைய தானே வா அந்த வாலண்டியர் லீடு தான், அவங்க தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. முதல்ல வந்து பதினாலு மாவட்டத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. பட் முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேயுமே குறைந்த அளவு வாலண்டியர்ஸ்க்கு வந்து அவங்க வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அட்டண்டன்ஸ் வைஸ் எல்லாருமே ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. ஏன்னா அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிருச்சு. ஸோ எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வேறு எதனா நியூஸ் வந்தால் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you, bye.